السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: من كان يريد العاجلة عجلنا له فيها ما نشاء لمن نريد ثم جعلنا له جهنم يصلاها مذموما مدحورا. புகழ் அனைத்தும் நம்மை படைத்து பரிபாலிக்கிற இறைவனுக்கே உண்டாவதாக. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவிடத்திலே நன்மையை எதிர்பார்த்தவர்களாக இறைவன் நமக்கு வழங்கி இருக்கிற ஜும்மா தொழுகையை நிறைவேற்றுவதற்காக இங்கே நாம் குழுமி இருக்கிறோம். இங்கே குழுமி இருக்கிற நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அருளும் அன்பும் இறுதி வரை உண்டாவதாக என்று பிரார்த்தனை செய்து எனது ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஸ்லிம்களாக வாழக்கூடிய நாம் இந்த உலகத்திலே அல்லாஹ் நம்மை எதற்காக படைத்திருக்கிறானோ, இந்த உலகத்தில் நம்முடைய நோக்கம் எதுவாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறானோ, அந்த நோக்கத்திற்கு மாற்றமாக நம்முடைய வாழ்க்கை பல நேரங்களில் சென்று கொண்டிருக்கிறது. இன்றைக்கு வாழக்கூடிய ஒவ்வொருவருமே நாம் அடுத்தவர்களை பார்க்க தேவையில்லை, நாம் நம்முடைய வாழ்க்கையவே எடுத்துக்கொள்வோம். நாம் நம்முடைய வாழ்க்கையவே எடுத்து பார்க்கிற பொழுது இறைவன் சொன்ன நோக்கத்திற்கு ஏற்ப இது நாள் வரை நாம எவ்வளவு நேரம் வாழ்ந்திருப்போம், அதே போல இறைவன் சொன்ன நோக்கத்திற்கு மாற்றமாக எவ்வளவு நேரம் வாழ்ந்திருப்போம் என்று நீங்கள் எடுத்து பார்த்தால், இறைவன் சொன்ன நோக்கத்திற்கு மாற்றமாகத்தான் இன்றைக்கு அதிக நேரங்களை செலவிட்டுக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை எப்படி ஆகிவிட்டது? முழுக்க முழுக்க இந்த உலகம் மட்டுமே நமக்கு பிரதானமாக ஆகிவிட்டது. எதா இருந்தாலும் நமக்கு இந்த உலகத்துலதான், நம்ம சம்பாதிக்கிறது அது இந்த உலகத்துலதான், நம்ம நல்லா இருக்கிறது அது இந்த உலகத்துலதான், எல்லாம் நம்மளுடைய நேரங்களை செலவிடுறது எல்லாம் இந்த உலக வாழ்க்கைக்காகத்தான் என்று முழுக்க முழுக்க உலக வாழ்க்கையிலேயே மயங்கி கொண்டிருக்கிற சமூகமாக இந்த இஸ்லாமிய சமூகம் மாறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் அல்லாஹ் நமக்கு குர்ஆனிலே என்ன வழிகாட்டுகிறான்? நீங்கள் குர்ஆனிலே பார்த்தால் அல்லாஹ் சொல்லுகிறான், மன் கான யுரீதுல் ஆஜிலா, யார் இந்த அவசர கால உலகத்தை விரும்புவாரோ, எனக்கு இந்த உலகம் தான் பெருசு என்று இந்த அவசர அல்லாஹ் இந்த உலகத்திற்கே வைக்கிற பேரு என்ன? நமக்கு தான் இந்த உலகம் எல்லாம் பெருசு. அல்லாஹ்வுடைய பார்வையில இது அவசர கால ஒரு உலகம். அப்ப இந்த அவசர கால உலகத்தை யார் விரும்புவார்களோ, அஜல்னா லஹு ஃபீஹா மா நஷாஉ லிமன் நுரீத், நாம் நாடியவர்களுக்கு அவங்க விரும்பின மாதிரி இந்த உலகத்துல நிறைய கொடுத்துருவோம். நிறைய சம்பாதிக்க நினைக்கிறோமா, அல்லாஹ் நாடினால் நமக்கு அந்த சம்பாத்தியம் கிடைத்து விடும். நமக்கென்று ஒரு பெரிய மதிப்பு மரியாதை எதிர்பார்க்கிறோமா, நமக்கென்று ஒரு பதவியை எதிர்பார்க்கிறோமா, அதற்கேற்பயே நம்முடைய நேரத்தை செலவிடுகிறோமா, அல்லாஹ் நாடிவிட்டால் நாம் விரும்பக்கூடிய அந்த ஒன்றை அல்லாஹ் இந்த உலகத்தில் தந்து விடுவான். அதற்கு அடுத்து அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், சும்ம ஜஅல்னா லஹு ஜஹன்னம யஸ்லாஹா மதுமூமம் மதுஹூரா. அவனுக்கு விரும்பியது இந்த உலகத்தில் கிடைத்தாலும் அங்க நமக்கு என்ன கிடைக்கும்? மறுமை நாள் அல்லாஹ் நமக்கு என்ன தந்துருவான்? இதற்காக எவ்வளவோ பாடுபட்டதுனால, பொருளாதாரம் சம்பாதிக்கிறதுக்கு, பதவியை பெறுவதற்கு, இந்த உலகத்தினுடைய இன்பங்களை ஆண்டு அனுபவிப்பதற்கு எவ்வளவோ பாடுபட்டமே, இப்படி பாடுபட்டதற்காக அல்லாஹ் மறுமையில கூலியை நமக்கு தந்துருவான? அது நம்மளை சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்த்துருமா? அல்லாஹ் தெளிவாக குறிப்பிடுகிறான், இந்த அவசர கால உலகத்தை விரும்பக்கூடியவர்களுக்கு இந்த உலகத்தில் மட்டும்தான் அவங்க விரும்பினது கிடைக்குமே ஒழிய மறுமையில் அவர்கள் செல்லக்கூடிய இடம் நரகமாகத்தான் இருக்கும். யஸ்லாஹா மதுமூமம் மதுஹூரா, அந்த நரகத்துல அல்லாஹ்வுடைய கருணை இல்லாதவராக, இறைவனுடைய கருணை பார்வைக்கு அப்பாற்பட்டவராக, ஒரு இழிவடைந்தவர்களாகத்தான் இத்தகைய நபர்கள் மறுமையில் இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இது நாள் வரை நம்முடைய வாழ்க்கை எப்படி இருந்திருக்கிறது? அவ்வப்போது தொழுகையை நிறைவேற்றுவது அது நம்மள்ட்ட இருக்குது. ஐவேளை தொழுகை இன்றைக்கு விடாமல் கடைபிடிக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் நம்மிலே இருக்கத்தான் செய்கிறார்கள். வெள்ளிக்கிழமை என்று வந்துவிட்டால் ஜும்மா தொழுகைக்கு வரக்கூடியவர்கள் நம்மிலே இருக்கத்தான் செய்கிறார்கள். ரமலான் மாதம் வந்துவிட்டால் அந்த ரமலான் மாதத்துல நோன்பு நோக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இஸ்லாத்தினுடைய கான்செப்ட் இது மட்டும்தானா? ஐவேளை தொழுகையை கடைபிடிக்கிறது, ஜும்மா தொழுகையை கடைபிடிக்கிறது, ரமலான் மாதத்திற்காக வந்தால் அதுல நம்ம நோன்பு வைக்கிறது, இது மட்டும்தான் அல்லாஹ் நம்மள்ட்ட எதிர்பார்க்கிறானா? ஆகிரத்திற்காக நாம் இந்த உலகத்தில் முற்படுத்த வேண்டிய செய்திகள் இது மட்டும்தானா என்று பார்த்தால் இதை தாண்டி ஏராளம் இருக்கிறது. அதைத்தான் அல்லாஹ் அந்த வசனத்திலே அடுத்து சொல்லி காட்டுகிறான், வமன் அராதல் ஆஹிரா, யார் இந்த உலகத்தில் வாழ்கிற பொழுது இந்த உலக வாழ்க்கைக்காகவும் கொஞ்சம் நேரத்தை செலவழிப்பாங்க. அதுக்காக காசு பணம் இல்லாம இந்த உலகத்தில் இருக்கவும் முடியாது. அப்ப அதற்காகவும் அவங்க நேரத்தை செலவழிப்பார்கள். இப்படி செலவழிக்கக்கூடியவர்களுக்கு பிரதானமாக எது இருக்கணுமா? மறுமை இருக்க வேண்டுமா? யார் அந்த மறுமையை விரும்பி அந்த மறுமைக்காக என்னென்ன முயற்சிகளில் ஒருவர் ஈடுபட வேண்டுமோ அந்த முயற்சிகளில் ஒருவர் ஈடுபட்டால் வஹுவ முஃமினுன், அல்லாஹ்வை நம்பிய நிலையில் அந்த மறுமைக்காக பாடுபடக்கூடியவர்களுக்கு ஃபஉலாயிக கான மஸ்கூரா, அவர்கள் எடுத்துக்கொண்ட ஒவ்வொரு முயற்சிக்கும் அல்லாஹுவால் நன்றி செலுத்தப்படும் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். அப்ப அந்த இரண்டு வசனங்களை நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தால் அல்லாஹ் இந்த உலகத்தையும் மறுமையை பற்றி சொல்லுகிற பொழுது உலகத்தை மட்டுமே நேசித்து வாழக்கூடியவர்களுக்கு அங்க ஒண்ணுமே கிடையாது. இந்த உலகத்துல இருக்கிறப்ப மறுமையை ஒரு இலக்காக வைத்து நான் மறுமையில சொர்க்கம் போகணும், நான் மறுமையில வெற்றி அடையணும், அப்படி வெற்றி அடைவதற்கு நான் என்னென்ன காரியத்தை பண்ணணும், இந்த தொழுகை நோன்பு இதையும் தாண்டி வேற மார்க்கத்துல என்னென்ன விஷயங்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, அவ்வளவு விஷயங்களையும் நாம் இந்த உலகத்தில் செய்வதற்காக முயற்சி எடுத்தால்தான் நாம் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிக்கும் அல்லாஹு தஆலா மறுமை நாள்ல நமக்கு நிறைய உபகாரம் செய்வதாக, நிறைய நன்மை தருவதாக அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். இதைத்தான் இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, அல்லாஹுவை நம்பிக்கை கொண்ட மக்களே, இத்தகுல்லா, நீங்கள் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். வல் தன்னுர் நஃப்சும்மா கத்தமத் லிகல், ஒவ்வொரு ஆத்மாவும் இந்த உலகத்தில் வாழும் பொழுதே மறுமைக்காக நீங்க என்ன சம்பாதிச்சு வச்சிருக்கிறீங்க அதை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் தஆலா இறையச்சத்தை பத்தி சொல்லிட்டு என்னைய பயந்து நடந்துக்கிடுங்கன்னு சொல்லிட்டு அடுத்து அல்லாஹ் சொல்ற அறிவுரை என்ன? நீங்க இந்த உலகத்துல இருக்கிறப்பயே அந்த நாளுக்காக இதுவரை என்ன சம்பாதிச்சு வச்சிருக்கிறீங்க, சொர்க்கம் போறதுக்காக உங்கள்கிட்ட என்ன நன்மை இருந்துச்சு, இந்த நன்மை எவ்வளவு இருக்கிறது என்பதை ஒவ்வொரு ஆத்மாவும் அது வாழக்கூடிய காலகட்டத்திலேயே, எனது உலக வாழ்க்கையில தான் நாம எதனாலும் சம்பாதிக்க முடியுங்க. நாம இறந்து போயிட்டோம்னு வைங்க, அதற்கடுத்து நாம எந்த நன்மையும் சம்பாதிக்க முடியாது. அல்லாஹ் தஆலா நம்முடைய அமல்கள் அனைத்தையுமே நாம் இறந்து விட்டாலேயே அந்த அமல்களை எல்லாம் அல்லாஹ் நிறுத்தி விடுவான். அதற்கடுத்து தொழ முடியாது, திக்ர் செய்ய முடியாது, குர்ஆன் ஓத முடியாது, தான தர்மத்தில் ஈடுபட முடியாது. நாம் உயிரோடு இருக்கும் பொழுதுதான் நாம் செய்யக்கூடிய எந்த நல்லறங்கள் வேண்டுமானாலும் நாம் செய்ய முடியும். அதனாலதான் அல்லாஹு தஆலா நமக்கு அறிவுரை சொல்றப்ப நீங்க இதுல அல்லாஹ்விற்கு பயந்து நடந்துக்கிடுங்க. இந்த உலகத்துல இருக்கிறப்பயே நீங்க ஆகிரத்திற்காக என்ன சம்பாதிச்சு வச்சிருக்கிறீங்க அதையும் நீங்கள் கவனித்து வாருங்கள். அல்லாஹ் மீண்டும் சொல்லுகிறான், வத்தகுல்லா, இதுல அல்லாஹுவை நீங்கள் அஞ்சி நடந்து கொள்ளுங்கள். ஒரே வசனத்துல இப்படி ரெண்டு தடவை என்னைய பயந்துக்குங்க, என்னைய பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்ல வேண்டிய தேவை என்ன? அதில் இன்றைக்கு இந்த மனித சமுதாயம் அலட்சியமாக இருக்கும் என்பதை உணர்ந்துதான் அல்லாஹு தஆலா அழகா நமக்கு அறிவுரை சொல்லுகிறான். ஆனால் எவ்வளவு அறிவுரை சொல்லப்பட்டாலும் இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கை அப்படித்தானே இருக்குது. ஆகிரத்திற்காக நாம என்ன சம்பாதிச்சு வச்சிருக்கிறோம்? ஆகிரத்திற்காக நாம் சம்பாதிக்க வேண்டும் என்றால் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் சொல்லப்பட்ட ஒவ்வொரு விஷயத்திற்காக பாடுபடுங்கள். இஸ்லாத்திற்காக பாடுபடக்கூடிய ஒவ்வொரு காரியமும் உங்களுக்கு மறுமையில நிறைய நன்மையை பெற்று தரும். இன்னைக்கு நாம இந்த மார்க்கத்தை படிக்கிறோமா?
படிக்கிறதுக்கு நேரம் ஒதுக்குங்க. ஒரு பயான் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்படுதா, அதுல வந்து உட்கார்ந்து மார்க்கத்தை கேட்கறதுக்கு நேரம் ஒதுக்குங்க. நமக்கு பல வேலைகள் இருக்கும். பொருளாதாரம் சம்பாதிக்க வேண்டியது நம்முடைய இலக்கா இருக்கும். குடும்பத்துல நேரம் ஒதுக்குவதற்கு நம்முடைய இலக்காக இருக்கும். இப்படி உலகத்துல நமக்கு பல அலுவல்கள் இருந்தாலும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நீங்கள் படிப்பதற்காக நேரம் ஒதுக்குவது அது ஆகிரத்திற்காக உங்க வாழ்க்கையை முற்படுத்துறீங்க. அறிந்து கொண்ட விஷயத்தை அடுத்தவர்களுக்காக எடுத்து சொல்வதற்காக நீங்க முயற்சி எடுக்கிறது. என்னால எப்படி எடுத்து சொல்ல முடியும்? மைக்கு பிடிச்சு மக்களுக்கு பயான் பேச முடியுமா? நான் அப்படி பயான் பேச தயாரா இருக்கிறேன். அது மைக்கு பிடிச்சு நான் மக்களுக்கு பேச ஆட்டணும். தனிப்பட்ட முறையில ஒரு ஆளுக்கு நான் இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்ல முடியுமா? நான் அதுக்கு தயாரா இருக்கிறேன் என்று இந்த மார்க்கத்தை பிறருக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்காக நாம் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் நாம் ஆகிரத்திற்காக எடுக்கக்கூடிய முயற்சி. அதனுடைய நன்மை இந்த உலகத்தில் நமக்கு கிடைக்காது. தாவா செய்யறதுனால நமக்கு இந்த உலகத்துல எந்த வெகுமதியும் கிடைக்க போறதில்லை. அப்ப முழுக்க முழுக்க அல்லாஹ்விடத்துல நன்மை எதிர்பார்த்து இறைவன் சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அர்ப்பணிப்பு மனப்பான்மையோடு நாம் செய்கிற பொழுது அதுதான் நம்முடைய உலக வாழ்க்கையை ஆகிரத்திற்காக முற்படுத்தக்கூடிய ஒரு நிலையில இருக்கும். இன்னைக்கு அது நம்மள்ட்ட எவ்வளவோ குறைஞ்சு போயிருக்குல்ல. அப்படியே சஹாபாக்களுடைய வாழ்க்கைக்கு வாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த நபி தோழர்கள் இருக்கிறாங்களே, அவர்களும் நம்மை போன்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், நம்மை போன்ற இறை நம்பிக்கையாளர்கள். நமக்கு என்னென்ன பலகீனங்கள் இருக்கிறதோ அவ்வளவு பலகீனங்களும் அந்த தோழர்களுக்கும் இருந்தது. அப்ப நம்மை போன்ற பல பலகீனங்களை கொண்ட அந்த தோழர்கள் தான் இந்த மார்க்கத்திற்காக எப்படி மாறி வருகிறார்கள், நம்மளால எந்த அளவுக்கு இந்த மார்க்கத்துக்கு பாடுபட முடியும். சில நேரங்கள்ல சில சஹாபாக்களுடைய வாழ்க்கையை பார்க்கிறோம். அர்ப்பணிப்பதற்குரிய ஒரு நிலை இல்லாட்டனா அதை நினைச்சு கடுமையாக வருத்தப்படக்கூடிய பல சம்பவங்கள் எல்லாம் ஹதீஸ்ல பார்க்கிறோங்க. உதாரணத்திற்கு நீங்கள் எடுத்துக்கொள்வதாக இருந்தால் அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் என்கிற நபி தோழர், இவங்க கண்ணு தெரியாத ஒரு நபி தோழர். ஒரு ஆளுக்கு இன்னைக்கு இந்த உலகத்துல கண்ணு தெரியலன்னு வைங்க, அவங்க எவ்வளவு சிரமப்படணும், எவ்வளவு கஷ்டப்படணும். பள்ளிவாசல்ல வந்து தொழுக தொழுகிறதா இருந்தாலேயே அதற்கு பல ஆட்களுடைய உதவியை நாடி வர வேண்டிய இருக்கும். அவ்வளவு பல்வேறு பலகீனங்களை கொண்ட நபர்களாகத்தான் இது போன்ற உடல்ல சின்ன அளவிலான ஒரு ஊனம் ஏற்படுதுன அவர்களுக்கு பல பலகீனங்கள் இருக்கும். அந்த பலகீனத்தை எல்லாம் அந்த தோழர் ஒரு பெரிய பொருட்டாக பார்க்கவில்லை. ஹதீஸ்ல பார்க்கிறோம், ரமலான் மாதம் வந்து விட்டால் அந்த சஹர் பாங்கை அல்லாஹ்வுடைய தூதர் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சொல்ல சொல்வார்கள். ஃபஜ்ருடைய பாங்கை அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் என்கிற அந்த நபி தோழரை சொல்ல சொல்வார்கள். அவங்களுக்கு டயம் வந்தது அடுத்தவங்க உணர்த்துவாங்க, இப்படி ஃபஜ்ர் டயம் ஆயிடுச்சு நீங்க பாங்கு சொல்லுங்கன்னு சொன்ன உடனே அப்படி பாங்கு சொல்லக்கூடிய அந்த அர்ப்பணிப்பு மனப்பான்மையோடு வந்து செஞ்சாங்களே. இன்னைக்கு நம்மள்ட்ட அந்த அர்ப்பணிப்பு இருக்குதா?
பள்ளிவாசல்ல ஏதேனும் சில வேலைகள் இருக்குதுன்னு வைங்க, மர்க்கஸ்ல சில வேலைகள் நம்ம செஞ்சு கொடுக்க வேண்டி இருக்குது வரக்கூடிய மக்களுக்காக. எத்தனை பேர் அர்ப்பணிப்போடு இழுத்து போட்டு அந்த வேலையை செய்யறோம்? ஒரு பள்ளிவாசல்ல செய்யக்கூடிய ஒரு பணிகளுக்கு இன்றைக்கு அந்த அர்ப்பணிப்பு நம்மள்ட்ட குறைந்து போய் நிற்கிறது என்று சொன்னால், கண் பார்வை தெரியாத அந்த நபித்தோழர் அவங்க வந்து இந்த பாங்கு சொல்வது, ஏன்னா அந்த பாங்கு சொல்றதுனுடைய சிறப்பை நம்ம புரியாம இருக்கிறோம். ரசூலுல்லாஹ் அவங்க சொல்றாங்க, ஒரு சப்தமிட்டு பாங்கு சொல்லுகிறார் என்று சொன்னால் அவர் சொல்லக்கூடிய சப்தம் எவ்வளவு தூரம் கேட்கிறதோ அப்படி கேட்கக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஜின்களும் இன்ன பிற உயிரினங்களும் மறுமை நாளில் அவருக்காக சாட்சி சொல்லுவார்கள். சாதாரண விஷயம் இல்லை. ஒவ்வொரு நாளும் அப்துல்லாஹி இப்னு உம்மி மக்தும் அவங்க ரமலான் மாதத்துல ஃபஜ்ருடைய பாங்கு சொன்னாங்கல்ல, அதை தாண்டி இன்ன பிற நாட்களில் அதிகமாக பள்ளிவாசலில் பிலால் ரலியல்லாஹு அவர்கள் பாங்கு சொல்லுவார்கள். அவர்களை விட்டால் அடுத்தபடியாக அப்துல்லாஹி இப்னு உம்மி மக்தும் அவர்கள் என்று பாங்கு சொல்வார்கள். அப்ப அவ்வளவு அவங்க அதை இதெல்லாம் பொருளாதாரத்தை எதிர்பார்த்து அந்த பணியை செஞ்சாங்களா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாதாந்திர ஊதியமாக ஏதாவது கொடுத்தாங்களா? எதுவும் கொடுக்கல. முழுக்க முழுக்க அல்லாஹ்விடத்துல நன்மை எதிர்பார்த்து இப்படி நாம் சத்தமிட்டு பாங்கு சொன்னோம் என்று சொன்னார். அந்த பாங்கு சப்தத்தை எத்தனை நபர்கள் கேட்கின்றார்களோ அந்தந்த நபர்கள் எல்லாம் மறுமை நாளில் அவருக்காக சாட்சி சொல்லுவார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் முன்மொழிந்தார்களே. இது போன்ற நபிமொழிகள் தான் அது போன்ற நபித்தோழர்களை அவங்க சக்திக்குட்பட்டு என்ன செய்ய முடியுமோ அதை செய்ய வைத்தது. அதே மாதிரி நீங்க பார்க்கலாம், ஒரு அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு வசனம் இறக்குகிறான். என்ன அல்லாஹ் வசனம் இறக்குகிறான்? லா யஸ்தவில் காயிதூன மினல் முஃமினீன். இறை நம்பிக்கையாளர்களில் யுத்தம் செய்ய வேண்டிய அந்த நாட்கள்ல போருக்கு வராமல் ஊரிலேயே ஒருவர் தங்கி விடுகிறார்னு வைங்க, அந்த நபரும் அதே போல யார் அல்லாஹ்வுடைய பாதையில ஃபீ சபீலில்லாஹி பி அம்வாலிஹிம் வ அன்ஃபுஸிஹிம், தன்னுடைய பொருளாலும் தன்னுடைய உடலாலும் போர் செய்கிறாரோ இவர்களும் சமமாக மாட்டார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல எப்படி தெளிவுபடுத்துறான்? யுத்தம் செய்ய வேண்டிய நிலை வருகிறது, யார் போர் செய்வதற்குரிய அந்த கடமையான ஆட்களாக இருக்கிறாங்களோ, தகுதி உள்ளவர்களாக இருக்கிறார்களோ, கண்டிப்பாக அந்த போர்க்களத்துல வந்து கலந்துக்குங்க, ஊர்லேயே தங்கி விடாதீர்கள். இப்படி ஒரு ஆள் ஊர்லேயே தங்கி இருக்கிறார்னா இவரும் அல்லாஹ்வுடைய பாதையில் போரிடக்கூடியவரும் சமமாக மாட்டார்கள் அப்படின்னு குர்ஆன்ல ஒரு வசனம் இறக்குற உடனே ரசூலுல்லாஹி அவங்க என்ன செய்யறாங்க? இந்த வசனத்தை ஸைத் பின் சாபித் அவர்களை வர சொல்லி, இப்படி அல்லாஹ் தஆலா எனக்கு ஒரு வசனம் இறக்கி இருக்கிறார், அந்த வசனத்தை நீங்க எழுதி வையுங்க. ஏன்னா அந்த வஹியை எழுதக்கூடிய ஒரு பணியை ஸைத் பின் சாபித் ரலியல்லாஹு அவர்கள் செய்து வந்தார்கள். இன்னும் அது அல்லாத ஒரு 3 சஹாபாக்கள் அந்த ரசூலுல்லாஹி அவங்களுக்கு வஹி வருதுன்னா அந்த வஹியை எழுதி வைத்துக் கொள்வார்கள். அப்ப இந்த வசனம் அருளப்பட்ட உடனே அல்லாஹ்வுடைய தூதர் ஸைத் பின் சாபித் அவங்களை வர சொல்லி, இப்படி அல்லாஹ் தஆலா வசனம் இறக்கி இருக்கிறார், இதை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிற பொழுது பக்கத்துல அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தும் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்ன கவலை? அல்லாஹு தஆலா அவர்களுக்கு கண் பார்வையை வழங்கல, கண் பார்வையற்ற ஒரு நபராக இருக்கிறாங்க. அப்ப கண் பார்வை நமக்கு இருந்துச்சுன்னா நாம போர்க்களத்துல போய் பங்கெடுக்கலாம். அப்படி போர்க்களத்துல ஒருவர் அல்லாஹ்வுடைய பாதையில் போரிடுகிறார் என்றால், அர்ப்பணிப்பு மனப்பான்மையோடு ஒருவர் ஈடுபடுகிறார் என்றால், அதற்கு அல்லாஹு தஆலா மறுமையில நிறைய நன்மையை தருவான். ஒருவேளை அதே போர்க்களத்துல அல்லாஹ்வுடைய பாதையிலேயே ஒருவருடைய உயிர் பிரிந்து விட்டது என்று சொன்னால், கேள்வி கணக்கு இல்லாத அந்த ஷஹீத் என்கிற ஒரு அந்தஸ்தை அவர் மறுமை நாளில் அடைவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். இவ்வளவு பெரிய ஒரு நன்மை நமக்கு கிடைக்க முடியாம போயிருச்சு. அல்லாஹ் தஆலா நமக்கு கண் பார்வையை வழங்கி இருந்தா நாம எவ்வளவு நன்மையை சம்பாதிச்சிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு நாம் நன்மை சம்பாதிப்பதற்கு, இந்த மார்க்கத்திற்காக நம்மை அர்ப்பணிப்பதற்கு இந்த கண் பார்வை இல்லாமல் இருப்பது அது நமக்கு ஒரு தடையாக இருக்கிறது என்று வருத்தப்பட்டு அதை அல்லாஹுவின் தூதரிடத்துல கேள்வியாகவே கேட்கிறாங்க. யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் இப்படி வசனம் இறக்கி இருக்கிறான், இப்ப எங்களை போன்ற ஆட்களுடைய நிலை என்ன? நாங்களும் அல்லாஹ்வுடைய பாதையில அல்லாஹ்வை நம்பிய நபர்களாக தான் இருக்கிறோம். ஆனா எங்களுக்கு இது போன்ற உடல் ரீதியான சில பிரச்சனை இருக்குது, எங்களால் அர்ப்பணிக்க முடியவில்லையே, நாங்கள் என்ன செய்வது என்று கேட்கிற பொழுது அல்லாஹ் தஆலா ஆரம்பத்துல வசனம் இறக்கினான்ல, அதுல கூடுதலாக அடுத்து சில வாசகங்களை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். லா யஸ்தவியல் காயிதூன மினல் முஃமினீன கைர உலில் தரர். யார் அந்த சிரமத்துல உள்ள ஆளான சிரமத்திற்கு உள்ளாக்கப்பட்டவர்களாக இருக்கிறாங்களோ, நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டவர்களாக யார் இருக்கிறார்களோ அவர்களை தவிர ஒருவர் போர்க்களத்திற்கு போகாமல் ஊரிலேயே தங்கி விடுகிறார் என்றால் இவரும் அவங்களும் சமமாக மாட்டாங்க என்று அல்லாஹ் தஆலா உங்களுடைய நிய்யத்துக்கு ஏற்ப உங்கள் அல்லாஹ் தஆலா சிறப்பிச்சிருக்கிறான் என்பது போன்ற கருத்தின் அடிப்படையில் ஒரு வசனத்தை இறக்கி வைக்கிறான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கண் பார்வை இல்லாத நேரத்திலேயும் நம்மளால இந்த மார்க்கத்துக்கு அர்ப்பணிக்க முடியலன்னு அவங்க வருத்தப்பட்டாங்களே. இன்னைக்கு நம்மள எத்தனை இளைஞர்கள், ஒரு பக்கம் நம்ம சமுதாயம் போகக்கூடிய போக்க பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க மார்க்கத்துக்கு மாற்றமாக போய் கொண்டிருக்கிறது. இளைஞர்களுடைய வாழ்க்கை பயணம் இஸ்லாத்துக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்ற அளவுக்கு இருக்குது. இளம் பெண்கள் இன்றைக்கு எவ்வளவோ மார்க்கத்தினுடைய எல்லைகளை எல்லாம் மீறி நடந்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவு அநியாயம் நமக்கு கண்ணுக்கு முன்னாடி நடக்கும் பொழுது இந்த அநியாயத்தை தடுப்பதற்காக இளைஞர்கள் நம்ம எத்தனை பேர் முன் வந்திருக்கிறோம். நாம அவங்களுக்கு எல்லாத்துக்கும் மார்க்கத்தை போய் சொல்லுவோம், தாவா பணியில நாம ஈடுபடுவோம், நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை அடுத்தவங்களுக்கு போய் சொன்னோம்னா அதன் மூலம் யாராவது சில ஆட்கள் திரும்புறாங்கன்னா அதுக்கடுத்து அவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு நன்மையிலேயும் அல்லாஹ் தஆலா நம்மளையும் ஒரு கூட்டாளியாக, அந்த நன்மையில நம்மையும் அல்லாஹ் ஒரு பங்காளியாக ஆக்கி வைத்து விடுவான் என்கிற ஒரு ஆசையில இன்றைக்கு தாவா பணி செய்யக்கூடிய நபர்கள் நம்மள எத்தனை பேர் இருக்கிறோம். உடல் ஆரோக்கியம் இருக்கிறது, இன்னும் சொல்ல போனால் பேசுவதற்கான திறமைகள் இருக்கிறது, மார்க்கத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்கான அவ்வளவு வளங்கள் நம்மள்ட்ட இருக்குது. இன்னைக்கு மார்க்கத்தை சொல்றதுல பெரிய அளவுல பிரச்சனைகளும் வரப்போறது இல்லை. 30 வருஷம் 40 வருஷத்துக்கு முன்னாடி கொள்கையை எடுத்து சொல்வதாக இருந்தால் அடி உதைகளுக்கு ஆளாகிதான் கொள்கையை சொல்ல வேண்டிய நிலை இருந்தது.
ஆனால் இன்றைக்கு அந்த நிலைகள் எல்லாம் அப்படியே தலைகீழாக மாறி நாம தாவா செய்வதற்கான எந்த ஒரு நிலையில போனாலும் தாவாவை சிறப்பாக கொண்டு போவதற்குரிய அவ்வளவு நிலைகள் இருந்தும் இன்றைக்கு அதற்கு முன்வரமா தயாராக நம்ம இல்லாம இருக்கிறோமே. அப்ப நம்மளுடைய வாழ்க்கை எங்கே? கண் பார்வை இல்லாவிட்டாலும் நான் யுத்தத்துக்கு போக முடியாத ஒரு நிலை வந்துருச்சே, அல்லாஹ் எனக்கு இப்படி அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு தன்மையை தராமல் போய்விட்டானே என்று வருத்தப்பட்டு அல்லாஹுவின் தூதரிடத்துல கேள்வி கேட்டார்களே, அந்த நபி தோழர்களுடைய நிலை எங்கே? சற்று யோசித்து பாருங்கள். அதே மாதிரி பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல உள்ள அந்த தோழர்கள் ஸைத் பின் சாபித் அவர்களை பற்றி குறிப்பிட்டோமா இல்லையா? அவர்களுக்கு வஹி வருகிறது என்று சொன்னால் அந்த வஹியை எழுதக்கூடிய ஒரு பணியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருந்தாங்களே, அவர்கள் செய்த இன்னொரு மிக முக்கியமான ஒரு அர்ப்பணிப்பு. அதெல்லாம் ஒரு சாதாரண ஒரு விஷயம் அல்ல. ஒருவர் ஒரு மொழியை படிப்பதாக இருந்தால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாம ஒரு லாங்குவேஜ் படிக்கிறதா இருந்தா இன்னைக்கு எதுல நாம லாங்குவேஜ் படிக்கிறோம்? ஸ்கூல்ல எவ்வளவோ நமக்கு இங்கிலீஷ் பாடம் சொல்லி கொடுப்பாங்க, இங்கிலீஷ்க்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம். கணக்கு பாடம் சொல்லி தருவாங்க, கணக்குக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம். அதுவே படிப்பெல்லாம் முடிஞ்சு போய் ஒரு இடத்துல வேலை பார்க்கிறோம்னு வைங்க, அங்க கணக்குல கோட்டை விடுவோமா? நம்ம கணக்குல கோட்டை விட்டா வரக்கூடிய பொருளாதாரத்தை ஃபுல்லா நம்ம இழந்து போயிருவோம். நமக்கு பொருளாதார தேவைன்னா கணக்குல கூடுதல் கவனம் எடுக்கணும். எல்லாம் கரெக்டா நம்ம செய்ய ஆரம்பிச்சிடுறோம். அதே மாதிரி இங்க இருக்கும் பொழுது இங்கிலீஷே பேசாத பல நபர்கள் இங்கிருந்து வெளிநாடு போய்விட்டு வருகிறார்கள். ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல நல்ல முறையில் இங்கிலீஷ் பேசக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஏன்னா அவங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல கண்டிப்பா ஆங்கிலம் பேச வேண்டிய ஒரு நிலை வந்துருச்சு. ஆங்கிலம் பேசினால்தான் அங்க வேலை உண்டுன்னு வருதுன்னு வைங்க. அப்போ ஒருவன் ஆங்கிலத்தை பேசுவதற்கு எளிதில் முன் வருகிறான், ஆங்கிலத்தோடு ஒரு தொடர்பு கொள்வதற்கு முன் வருகிறான். அது அல்லாம எந்த ஒரு காரணமும் இல்லாம நான் நிறைய மொழிகளை படிச்சிருக்கிறேன் என்று நம்மள யாராவது சொல்ல முடியுமா? ஆனால் ஸைத் பின் சாபித் அவர்களுடைய நிலை என்ன தெரியுமா? அவர்கள் அரபி மொழி பேசக்கூடியவர்களாகத்தான் இருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே ஆட்சி தலைவராக இருக்கிற பொழுது பல்வேறு கடிதங்கள் அல்லாஹுவின் தூதருக்கு வரும். அதுல குறிப்பாக யூதர்களும் அதிகம் அதிகம் கடிதத்தை அல்லாஹுவின் தூதருக்கு எழுதி வந்தார்கள். ஆனால் அந்த யூதர்களுடைய மொழி ஹெப்ரு மொழி, அந்த மொழி ரசூலுல்லாஹ் அவங்களுக்கு பொதுவா எழுத படிக்க தெரியாது. ஒருவர் படிச்சு காட்டுறாங்கன்னு வைங்க, சொல்லக்கூடிய செய்தி ரசூலுல்லாஹி அவர்கள் கிரகித்துக் கொள்வார்கள். அல்லாஹ் எழுத படிக்க தெரியாத ஒருவரைத்தான் நமக்கு தூதராக அல்லாஹ் அனுப்பி இருக்கிறார். அப்ப இப்படிப்பட்ட ஒரு நிலையில யூதர்களுடைய மொழி அவங்கள நிறைய கடிதம் வந்துகிட்டு இருக்குது. அந்த யூதர்களுடைய கடிதத்தையும் நாம கரெக்டா உள்வாங்க வேண்டியிருக்குது. நாம அவங்களுக்கும் கடிதத்துக்கு பதில் ரிப்ளை பண்ண வேண்டியிருக்குது. இதுக்கு என்ன செய்யறது? ரசூலுல்லாஹி அவர்கள் ஸைத் பின் சாபித் அவர்கள்ட்ட சொல்லி, சரி நீங்க அந்த மொழியவும் படிங்க, நாம் அவர்களுக்கு கடிதத்திற்கு பதில் கொடுக்கணும். இந்த கடிதத்துக்கு பதில் கொடுக்கிற விஷயம் எல்லாம் எதுக்காக?
மார்க்கத்திற்காகத்தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல நபர்களுக்கு கடிதம் எழுதினாங்களா இல்லையா? எதற்காக அனைத்து கடிதங்களும் எழுதப்பட்டது? இறைவனுடைய மார்க்கத்தை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு எடுத்துச் சொல்வதற்காக, வேறு ஒரு பகுதியில உள்ளவங்களுக்கு இந்த மார்க்கத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்காக. இதற்குத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அதிகமாக கடிதம் எழுதப்பட்ட ஒரு வழக்கம் இருந்தது. அப்ப அந்த மார்க்கத்தை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு பணியில நமக்கு அந்த மொழியில் தேர்ச்சி பெற்ற நபர் இல்லையே, ஸைத் பின் சாபித் அவர்களை அழைத்து விட்டு நீங்க அந்த மொழியை படிங்கன்றாங்க. நீங்க அந்த ஹதீஸ்ல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு மாதத்திற்கும் குறைவாக அவ்வளவு நாட்களுக்குள்ள அவங்க அந்த ஹெப்ரு மொழியை படிச்சு யூதர்களுக்கு பதிலளிக்கக்கூடிய அளவிற்கு அவங்க தன்னுடைய மொழி திறமையை வளர்த்து கொண்டாங்கன்னு பாக்கிறோமே. ஸைத் பின் சாபித் அவர்கள் தன்னுடைய மொழி திறமையை வளர்த்தது எதற்கு? அதை வச்சு இந்த பொருளாதாரத்துல சம்பாதிக்கிறதுக்கா? நம்ம அரபி மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம், பொருளாதாரம் குறைய வருது. அரபியோடு சேர்த்து ஹிப்ரையும் படிச்சுட்டோம்னா நமக்கு வந்து பொருளாதாரம் நிறைய கிடைச்சிரும் என்பதற்காகவா? இறைவனுடைய மார்க்கத்திற்காக அதை செய்தார்கள். இந்த மார்க்கத்திற்காக அர்ப்பணிக்க வேண்டும் என்பதற்காக செய்தார்கள். இப்படி ஒவ்வொரு நபர்களுக்கும் ஒவ்வொரு திறமைகள் இருக்கும் பொழுது அன்றைக்குள்ள தோழர்கள் தங்களுடைய திறமையை முழுக்க முழுக்க ஆகிரத்திற்காகவே அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக இருந்தார்களே, அது போன்ற திறமைகளும் இன்றைக்கு நமக்கு ஏராளம் இருக்கிறது. ஏராளம் நமக்கு இருக்கும் பொழுது நாம் நம்முடைய திறமைகளை முழுக்க முழுக்க உலக விஷயத்திற்கு மட்டும்தான் அதிகம் அதிகம் பயன்படுத்துகிறோமே ஒழிய நாம் நம்முடைய திறமைகளை மார்க்க விவகாரங்களுக்காக பயன்படுத்துவது கிடையாது. இந்த கொள்கையை அடுத்தவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்ப்பதற்காக நாம் கூடுதல் முக்கியத்துவம் கிடையாது, கொடுப்பது கிடையாது. கடந்த காலத்துல இதுல நம்மள்ட்ட சில குறைபாடுகள் இருந்தாலும் அதை நாம் திருத்திக் கொண்டு வரக்கூடிய காலகட்டத்துல நாம் அதை சரி செய்யணும். வரக்கூடிய காலகட்டத்தில் அதை சரி செய்து நமக்கு எவ்வளவு வயசானாலும் இனி வரக்கூடிய காலத்துல எத்தனை வருஷம் இந்த உலகத்துல இருக்க போறோம்னு தெரியல, இருக்கக்கூடிய காலகட்டத்துல நாம் இந்த மார்க்கத்திற்காக என்னென்ன வழிகளில் அர்ப்பணிக்க வேண்டுமோ அவ்வளவு வழிகளில் நான் அர்ப்பணிக்க தயாராக இருக்கிறேன் என்கிற அந்த மனப்பான்மையை நாம் வளர்த்து கொண்டால் அதற்கடுத்து நம்முடைய உலக வாழ்க்கை நமக்கு கவலை இல்லை. உலகத்துக்காகவும் பாடுபடுவோம், அதோடு சேர்த்து மறுமைக்காகவும் பாடுபடுவோம். அந்த இரண்டும் நமக்கு சேர்த்து இருந்தால்தான் நாம் மறுமை நாளில் வெற்றி பெற முடியும். என்றைக்கு நமக்கு வந்து அதுல உலகத்திற்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து விட்டு ஆகிரத்தை நாம் மறந்து விடுகின்றோமோ அதனுடைய பலன் நமக்கு இந்த உலகத்தில் தெரியாவிட்டாலும் மறுமையில் அது நமக்கு ஒரு பெரிய ஒரு இழப்பாக வந்து நிற்கும். அது போன்ற இழப்புகளிலிருந்து சிக்கி தவிக்கக்கூடிய நபர்களாக அல்லாஹ் தஆலா நம்ம யாரையும் ஆக்கிவிடக் கூடாது. எனவே இந்த உலகத்தில் வாழுகிற பொழுது ஆகிரத்திற்காக அதிகம் அதிகம் பாடுபடக்கூடிய ஒரு சிறந்த மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக என கேட்டுக்கொண்டு எனது முதலுரை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய மார்க்கத்திற்காக மறுமை வெற்றிக்காக நாம் நம்முடைய வாழ்க்கையை முற்படுத்த வேண்டும். அதனுடைய ஒரு படியாக இறைவனுடைய மார்க்கத்தை படிப்பதற்கும் படித்த மார்க்கத்தை பிறருக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கும் நாம் கூடுதல் கவனம் எடுக்க வேண்டும் என்பன போன்ற ஒரு சில செய்திகளை நாம் முதலாவது உரையிலே கண்டோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு நம்மிலே பல நபர்கள் இது போன்ற சின்ன ஆகிரத்திற்காக பாடுபட வேண்டும் என்று நினைத்தாலும் அதுல எது நமக்கு ஒரு தடையாக இருக்கிறது என்று சொன்னால், மார்க்கத்தை அறியாமல் இருக்கிறது, மார்க்கத்திற்கு கூடுதல் கவனம் எடுக்காமல் இருக்கிறது. அது இன்னைக்கு நம்மள்ட்ட ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்கிறது. நீங்க அதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டால், அல்லாஹ்வின் தூதருடைய அவங்களுடைய நாவுல இருந்து நமக்கு மார்க்கம் எப்போதும் கிடைச்சிராதா, அதிகமான தகவல்கள் கிடைத்திராதா என்று ஏங்கக்கூடிய அளவிற்கு அந்த மார்க்க கல்வி விஷயத்துல அதிக தேடல் கொண்டவர்களாக, அதிக நாட்டம் கொண்டவர்களாக அன்றைக்குள்ள நபர்கள் இருந்து வந்தார்கள். எந்த அளவுக்குன்னா பெண்கள் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து கோரிக்கை வைக்கிறார்கள், அல்லாஹுவின் தூதரே, கலபனா அலைக்கர் ரிஜால், நாங்கள் அதிக நேரம் கவனிச்சுக்கிட்டே இருக்கிறோம், ஆண்கள் தான் அதிக நேரம் உங்களோடு இருந்து கொண்டே இருக்கிறார்கள், பெண்களாகிய எங்களுக்கு அதிகமாக உங்களிடத்திலிருந்து மார்க்கத்தை படிப்பதற்குரிய வாய்ப்புகள் இல்லாம இருக்குது. எனவே ஃபஜஅல் லனா யௌமன், எங்களுக்காக நீங்க ஒரு நாளை ஒதுக்கிடுங்க, ஒரு இடத்தை ஒதுக்கிடுங்க. நீங்க ஒதுக்கக்கூடிய அந்த நாள்ல, நீங்க ஒதுக்கக்கூடிய அந்த இடத்துல நாங்க எல்லாம் வந்து ஆஜராகிறோம், எங்களுக்கு நீங்க மார்க்க அறிவுரைய சொல்லுங்க. ஏன்னா மார்க்கத்தை கேட்கறது நாங்க குறைவா இருக்கிறதுனால அதை நடைமுறைப்படுத்துவதிலேயும் எங்களுக்கு சில சிரமங்கள் இருக்குது. அதனால நாங்க மார்க்கத்தை நிறைய தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். எங்களால் அதிகமா ஆண்களோடு இந்த விஷயத்தில் போட்டியிட முடியல, எங்களுக்கென்று ஒரு நாளை ஒதுக்கி இப்படி நீங்க ஏற்பாடு செய்யுங்க அல்லாஹுவின் தூதரிடத்திலே கோரிக்கை வைக்கிறார்கள். ரசூலுல்லாஹி அவங்க என்ன செய்யறாங்க? ஃபஜஅல ஹுன்ன யௌமன், அந்த பெண்களுக்காக ஒரு நாளை ரசூலுல்லாஹி அவங்க சொல்லி ஒரு இடத்தை சொல்லி நீங்க எல்லாரும் இங்க வந்துருங்க. அதே போல பெண்கள் வருகிறார்கள். வரக்கூடிய பெண்களுக்கு பல அறிவுரைகளை சொன்னார்கள். அது அந்த நபிமொழியிலேயே ஒரு செய்தி வரும். எந்த ஒரு பெண்ணுக்கு ஒரு 2 குழந்தைகள் இருந்து அந்த குழந்தை இறந்து போய் விடுகிறதோ, அந்த இறந்து போகக்கூடிய குழந்தைங்க மறுமை நாளில் அவங்களுக்கு வந்து நரகத்திலிருந்து காக்கக்கூடிய ஒரு திரையாக அமைவாங்க என்ற கருத்தின் அடிப்படையில ஒரு செய்தி அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள் என்கிற ஹதீஸ நாம வந்து பல்வேறு ஆதாரப்பூர்வமான நபிமொழி நூற்கள்ல பார்க்கிறோம்.
அப்ப இது நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல கேள்வி கேட்டு மார்க்கத்தை தெரிவதை போல எங்களுக்குன்னு ஒரு நாளை ஒதுக்குங்கன்னு கேட்கிற அளவுக்கு அன்றைக்குள்ள பெண்கள் முன் வந்தாங்களே, அந்த ஆர்வம் நமக்கு வந்தது என்று சொன்னால் நாமும் இந்த மார்க்கத்திற்காக அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக இருப்போம். அதே போல ஆண்களை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆண்களுடைய நிலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எப்படி இருந்தது? நமக்கு மார்க்க தகவல் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே எவ்வளவோ பாடுபட்டு செய்ய சம்பவங்கள் எல்லாம் நம்ம ஹதீஸ்ல பார்க்கிறோமா இல்லையா? உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால் மாலிக் பின் ஹுவைரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு இளைஞராக இருக்கிற பொழுது அவங்களோடு சம வயது உள்ள சில இளைஞர்கள், அவங்களுக்கு மதீனா சொந்த ஏரியா கிடையாது, மதீனாவிலிருந்து தொலைவான பகுதியிலிருந்து வந்தவர்கள். ஆனால் மார்க்கத்தை படிக்கணும், குறிப்பாக தொழுகையினுடைய முறையை படிக்க வேண்டும் என்பதற்காகவே 20 நாளைக்கு மேல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடு தங்கி இருந்து அல்லாஹ்வின் தூதரிடத்திலே தொழுகை முறையை படித்தார்கள். ஹதீஸ்ல பாக்கிறோமே. அப்ப அவ்வளவு மெனக்கெட்டு அவங்க மார்க்கத்தை படிச்சாங்க. அதனுடைய ரிசல்ட் அந்த தோழர்களுடைய வாழ்க்கையில அதை நடைமுறைப்படுத்துவதில் நாம் பார்க்க முடிந்தது. இன்றைக்கு நாம மார்க்கத்தை கற்பதுல முக்கியத்துவம் கொடுக்காததுனால அந்த மார்க்கத்தை பின்பற்றுவதிலேயும் நாம் பொடுபோக்குத்தனம் உள்ளவர்களாக, அலட்சியமிக்கவர்களாக இருக்கிறோம். அதையும் நாம் மாற்றிக்கொண்டு மார்க்கத்தை கற்பதற்கு எப்போதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ கிடைக்கக்கூடிய அனைத்து வாய்ப்புகளையும் முறையாக பயன்படுத்தி மார்க்கத்தை உள்ளதை உள்ளதுபடி கற்போம். கற்ற விஷயத்தை நம்முடைய வாழ்க்கையிலேயும் நடைமுறைப்படுத்துவோம். அல்லாஹ் தஆலா இதன் மூலம் நம் அனைவருக்கும் மறுமை நாளில் சொர்க்கத்தை கூலியாக தருவானாக என கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.